டிஆர்பி தேர்வர்கள், அதாவது ரேஷன் கடை கட்டுனர் விற்பனையாளர், ஸோ ரிசல்ட் பட்டியல் மாவட்ட வாரியாக ஒவ்வொரு மாவட்டத்துக்காக விட்டுருக்காங்க. இது வரைக்கும் ஐந்து மாவட்டத்துக்கு விட்டாங்க. ஸோ முதல் முதலாக வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்துலேருந்து திருவண்ணாமலை மாவட்டம், ஸோ அது மாதிரி வந்து விட்டுட்டே இருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று மாவட்டங்களை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது கோயம்புத்தூர், அதே மாதிரி மயிலாடுதுறை, அதே மாதிரி வந்து கரூர். ஸோ இந்த மூணு மாவட்டங்களுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரிசல்ட்டு விடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும், ஸோ அதாவது எல்லா மாவட்டத்துலேயும் வேக்கன்சி அதிக அளவில் படுத்திருக்காங்க. ஸோ இது ஏன் அப்படின்றப்ப உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஸோ இந்த வருடத்திற்கான வேக்கன்சி, அதாவது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான வேக்கன்சி எதுவுமே வந்து போட போகிறது கிடையாது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வர்றதுனால இப்போதைக்கு உங்களுக்கான இந்த காலி பணியிடங்கள், அதாவது புதுசாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ரேஷன் கடைகள் எல்லாமே திறந்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அரை நேர கடை, முழு நேர கடை இரண்டுமே இருக்குது. ஸோ இதில் கூடுதல் பணிகளை நியமிக்கணும் அப்படின்றதுக்காக சில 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 இன்னும் அதிகாரிகளை வந்து நியமிக்கிறதுக்காக தான், அதாவது கட்டுநர்களும் சரி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேல்ஸ்மேனும் சரி, இவங்க ரெண்டு பேரும் அதிகத்துக்காக தான் இந்த அளவுக்கு டிலே பண்ணி ரேஷன் ஜாபோட ரிசல்ட் வந்து விட்டுட்ருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டங்களுக்குமே உடனுக்குடனே அறிவிப்பு வந்துடும். ஸோ இவ்வளோ நாள் கூடுதல் தாமதம் ஆகிறதுக்கு மெயினான ரீசனே இந்த காலி பணியிடங்களை இன்க்ரீஸ் பண்ணுறதா தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அதாவது இந்த ரிசல்ட்டை நான் வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஊர், அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேலமாக இருக்கீங்களா, இல்லை கரூராக இருக்கீங்களா, நாமக்கல்லாக இருக்கிறீங்களா, ஈரோடாக இருக்கிறீங்களா, ஸோ எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரிங்க, ஸோ அந்த மாவட்டத்தை போட்டு டிஆர்பி அப்படின்னு போட்டு நீங்கள் அந்த மாவட்டத்தை போட்டிங்கனாவே ரிசல்ட் ஆனது வந்து பார்த்திங்கன்னா பப்ளிஷ் ஆயிருக்கா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சிடும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இடத்தோடனே, அதாவது இடத்தோடனே எல்லா மாவட்டத்துக்குமே ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணலாம்ல அப்படின்னு கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி இது வரைக்குமே பப்ளிஷ் பண்ண கிடையாது. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கா அந்த அப்டேட்டு சொல்லுவாங்கள்ல, ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே பண்ணி தான் வந்து வருது. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கான வேகன்சி என்ன இருக்குது, அதில் எவ்வளோ நம்ம வேகன்சி இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறது இருக்குது அப்படின்னு எல்லாமே பார்த்துட்டு தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வேகன்சியை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து ரொம்பவும் தாமதமாக இருக்குது அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஓரிரு நாட்களுக்குள்ளே, அதாவது ஓரிரு நாட்களுக்குள்ளே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினேழு மாவட்டங்களுக்கு வெளியாகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் அதிகபட்சமாக இன்னும் ஒரு பத்து நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் எல்லாமே பப்ளிஷ் ஆகிடும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் பண்ண வேண்டியது இந்த டிஆர்பி வெப்சைட்டில் பார்க்குறதுக்கு முன்னாடி ஸோ ரிசல்ட்டு வந்துச்சா இல்லையா அப்படின்றதையும் நாங்களே இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். ஸோ உங்கள் மாவட்டத்துக்கு வந்துச்சா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த டிஆர்பி வெப்சைட்டை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ வேறு ஏதாவது ஒரு அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக்கை போடுங்க. நன்றி, வணக்கம், thank you.